வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தியிடம் விசாரணை நடத்த சிஐடியிடம் கோரிக்கை. பலஸ்தீனர்களுக்கு ஆதரவளியுங்கள், ரவுப் ஹக்கீம் எம்பி சபையில் நூதன எதிர்ப்பு. சுனில் ஹந்துன்னெத்தி மற்றும் தயாசிரி இடையே நாடாளுமன்றில் வாய்த்தர்க்கம். அமெரிக்க கல்வித்துறையை கலைக்கும் உத்தரவில் கையெழுத்திட்ட ட்ரம்ப். தொடர்பான இலங்கை செய்திகள். முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்சவிடம் இரண்டு காணிகளின் உறுதி தொடர்பாக விசாரணைகளை நடத்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரியுள்ளதாக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இம்புல்கொடை மற்றும் களனில் உள்ள ஒரு கோவிலுக்குள் தான் அத்துமீறி நுழைந்ததாக தெரிவிக்கப்படும் சம்பந்தப்பட்ட காணி கோவிலுக்கு சொந்தமானது அல்ல என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்த காணி மஹிந்த ராஜபக்ச ஆன்மீக அறக்கட்டளைக்கு சொந்தமானது. இந்த காணி ஐம்பதாயிரம் ரூபாவுக்கு வாங்கப்பட்டு பத்து மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டுள்ளது. இந்த காணியின் உரிமையாளர் தங்காலை கார்ல்டன் ஹவுஸை சேர்ந்த ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச ஆவார். இகல இம்புல்கொடவில் உள்ள மற்றொரு காணி ஒரு மில்லியன் ரூபாவுக்கு வாங்கி பின்னர் பன்னிரண்டு மில்லியன் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த காணி ஒப்பந்தங்கள் குறித்து விசாரணை நடத்துமாறு நான் சிஐடியிடம் கோரிக்கை விடுத்துள்ளேன் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் களனியில் உள்ள ஒரு காணிக்கு சென்றபோது நடந்த சம்பவம் குறித்து ஊடகங்கள் பொய்யான செய்திகளை வெளியிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். gaza மீதான தாக்குதலை Israel மீண்டும் ஆரம்பித்துள்ள நிலையில் பலஸ்தீன மக்களுக்கு நீதி கோரி இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் விசேட உரையொன்றை நிகழ்த்தியுள்ளார். இதன்போது பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவித்தும் Israel உக்கு நூதன முறையில் எதிர்ப்பை தெரிவித்தும் பலஸ்தீன தேசிய கொடியை கழுத்தில் அணிந்தபடி அவரது கருத்துக்களை முன்வைத்திருந்தமை விசேட அம்சமாகும். புனித ரமலான் நோன்பு காலம் என்பதால் gaza மீதான தாக்குதலுக்கு சர்வதேச மட்டத்தில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கணேமுள்ள சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பத்து பேரையும் எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த சந்தேக நபர்கள் இன்று ஸ்கைப் தொழில்நுட்பத்தின் மூலம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் பிரசன்னப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள நீர்கொழும்பு காவல்துறையில் பணியாற்றும் காவல்துறை கான்ஸ்டபிளுக்கும் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்படும் இஷாரா செவ்வதி என்ற பெண்ணுக்கும் இடையே தொடர்புகள் இருந்ததற்கான உண்மைகள் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை முன்வைத்துள்ளனர். மூன்றாவது சந்தேக நபரின் தொலைபேசியில் இரண்டு துப்பாக்கிகளின் புகைப்படங்கள் இருந்ததாகவும் அவற்றை அவர் நீக்கிவிட்டதாகவும் பின்னர் நடைபெற்ற விசாரணைகளின் போது கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த புகைப்படங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. புகைப்படங்களில் உள்ள துப்பாக்கிகளில் ஒன்று துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் மற்ற துப்பாக்கி குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சுமார் ஐம்பத்தி ஐந்து பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் மேலும் இருபத்தி ஐந்து ஆதாரங்கள் அரசு நிறுவனங்களிலிருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய காவல்துறையில் பணியாற்றிய அதிகாரிக்கு எதிராக நேரடி ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமையால் சந்தேக நபர்களின் விளக்கமறியலை நீடிக்குமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர மற்றும் தொழில்துறை அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி இடையே இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. தயாசிறி ஜெயசேகர சபாநாயகருக்கு அறிவுறுத்தல் வழங்குவதாக அமைச்சர் ஹந்துன்நெத்தி குற்றம் சுமத்தியதை தொடர்ந்து இருவரிடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. சபாநாயகருக்கு நான் அறிவுறுத்தவில்லை என தெரிவித்த தயாசிறி எதிர்க்கட்சியில் இருந்தபோது விருப்பத்திற்கேற்றவாறு கேள்விகளை எழுப்பிய ஹந்துன்நெத்தி போன்றவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது நாடாளுமன்றத்தில் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை மறக்க முடியாது என கூறியுள்ளார். மூல கேள்விகளை அடிப்படையாக கொண்டு துணை கேள்விகளை நேரடியாக கேட்குமாறு சபாநாயகர் தயாசிரிக்கு அறிவுறுத்தியதை தொடர்ந்து இந்த பிரச்சினை எழுந்துள்ளது.
අද රටේ ජනතාව සතුටෙන් ඉන්නවා. මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ ඉන්න කුහක ටික දෙනා තාම ඉරිසියාවෙන් කෙඳිරි ගානවා. ඒක තමයි වෙනස. ගරු සභාපතිතුමනි, බොහොම ස්තුතියි මට අමතර කාලයක් ලබා දුන්නට.
Okay, Honorable um, Jayasri Jayasekara, you're utilizing the opposition time.
මම කියන්න කැමති මම කියන්න කැමති ගරු කතානායකතුමා, මම ඉන්න තැන මම දන්නවා කොහෙද ඉන්නේ කියලා. මම ඉන්න ගමන් වදකයන්ට උදව් කරන්න විසි වෙනි සංශෝධන කියලා නැහැ. මේ පාර්ලිමේන්තුවට බෝම්බ ගහපු මිනිස්සු පාර්ලිමේන්තු සම්ප්‍රදාය සුරකින්න හදනවා කියන එක ගැන අපි සියලු දෙනාම සන්තෝෂ වෙනවා. ඒක තමයි මට කියන්න තියෙන්නේ. ඒ නිසා සාධාරණව බෙදා දෙන එකක් බෙදා දෙන්න සෑම මන්ත්‍රීවරයෙකුටම අයිතියක් තියෙනවා ඒ සම්බන්ධව කටයුතු කරන්න.
Honorable member, you can, you can stick to your point of order, please.
දැන් ඕක කතානායකතුමා මම මරාගෙන මැරුණේ මේ මෙච්චර.
Honorable,
දැන් දැන් මේක කියන්නේ මේ මරාගෙන මැරුණේ. දැන් මේකට නෙමෙයි ස්ථාවරිය.
okay.
ගරු ගරු ගරු
Honorable Sunil Handunnetti.
සභාපතිතුමා මොහොතක් දෙන්න මට. මේක කියන්නද ස්ථාවර නියෝග ඉල්ලුවේ? දැන් මෙයා කිව්වේ කතාවෙන් පස්සේ පැහැදිලි කරනවා කියලා.
Okay.
මෙතනත් වෙන්නේ ඊර්ෂ්‍යාවනේ.
Okay, okay.
මෙතන ඉතිහාසයේ බෝම්බ ගැහුව ඔක්කොම මතක් කරන්නේ මොකටද?
Can we get on with the next speaker? Honorable Doctor P. Satyalingam.
උගත් වැදගත් යයි කියන මිනිස්සු බලන්න.
Honorable Doctor P. Satyalingam. Honorable Doctor P. Satyalingam.
கௌரவ பிரதி சபாநாயகர்.
மாத்தறை வெலிகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய முன்னாள் police மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு மேலதிகமாக ஏனைய ஏழு சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என தாக்கல் செய்யப்பட்ட நீதி பேராணை மனு இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய ஆறு சந்தேக நபர்களும் மாத்தறை நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து தரப்பினர் தொடர்பிலும் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி கொடுக்கல் வாங்கலில் அர்ஜுன் அலோசியஸிடமிருந்து நிதி பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்கள் வெகு விரைவில் வெளியிடப்படும் என வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு மீதான முதல் நாள் குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்க நிதி பற்றிய குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா பிணைமுறி மோசடியுடன் தொடர்புடைய அறிக்கையில் அடிக்குறிப்பு எழுதியவர்கள் பற்றி ஓரிரு விடயங்களை கூறினார். முழுமையாக பெயர் விவரங்களை வெளியிட வேண்டும். பிணைமுறி மோசடி விவகாரம் கடந்த காலங்களில் பரவலாக பேசப்பட்டது. அலோசியஸ் மற்றும் அவரது தந்தை ஆகியோர் கைச்சாத்திட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு காசோலைகளில் தனியார் வங்கி ஒன்றின் ஊடாக நிதி பரிமாற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான விசாரணைகள் தற்போது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. அலோசியஸிடமிருந்து நேரடியாக நிதி பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த நபருக்கு சொந்தமான நிறுவனத்தில் இருந்து மதுபான நிலையங்களுக்கு நிதி வழங்கப்பட்டுள்ளது. அரசியல்வாதிகள் குறித்த மதுபான நிலையத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்துள்ளார்கள். ஆகவே மதுபான நிலையத்தின் உரிமையாளர்கள் எதிர்வரும் காலங்களில் சாட்சி சொல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதன்போது எழுந்த ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி ஹர்ஷ டி சில்வா, அனைவரையும் பொதுவாக குறிப்பிடாதீர்கள், இதனால் சிறந்தவர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே பணம் பெற்றுக் கொண்டவர்களின் பெயர் பட்டியலை முழுமையாக வெளியிடுங்கள், நான் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்குவேன் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அமைச்சர் வசந்த சமரசிங்க, ஹர்ஷ டி சில்வா எம்பி இதற்கு இணக்கம் தெரிவிப்பார் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். அதனால் தான் அவரை மக்கள் மீண்டும் தெரிவு செய்துள்ளனர். அரசாங்க நிதி தொடர்பான குழுவில் இவ்விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் பேச நேரிடும். ஒரு சிலர் வரலாற்றை மறந்துவிட்டு செயற்பட முயற்சிக்கிறார்கள் என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை police பிரிவில் பாரிய கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரினால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. ஆறு பெரல்களில் கோடா கசிப்பு கைப்பற்றப்பட்டுள்ளதாக கொக்கட்டிச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை police பிரிவுக்குட்பட்ட மண்முனை பிரதேச வாவியை அண்டிய அடர்ந்த காட்டு பகுதியில் நீண்ட நாட்களாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை கொக்கட்டிச்சோலை போலீசார் இன்றைய தினம் காலை சுற்றி வளைத்துள்ளனர். இச்சுற்றி வளைப்பு தேடுதலின் போது ஆறு பெரல்களில் ஆயிரக்கணக்கான மில்லி லீட்டர் கோடா மற்றும் கசிப்பு போத்தல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. இலங்கை police திணைக்களத்தில் சேவையாற்றி உயிரிழந்த police திணைக்கள உத்தியோகத்தர்களை நினைவு கூறும் தேசிய police வீரர்கள் தினத்தையிட்டு இன்றைய தினம் மட்டக்களப்பு சிரேஷ்ட police காரியாலயத்தின் முன் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி police மா அதிபர் வருண ஜெயசுந்தர மலர் வளையம் வைத்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து police திணைக்களங்களிலும் நினைவு கூறப்பட்டு வரும் police தினத்தையிட்டு மட்டக்களப்பு சிரேஷ்ட police காரியாலயத்தின் முன் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு மட்டு தலைமையக police நிலைய பொறுப்பதிகாரி பண்டார தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
அனைவரையும் ஞாபகார்த்த தூவிக்கு அருகாமையில் சென்று உங்களுடைய அஞ்சலி செலுத்துவதற்கு உங்களை தாழ்வா தாழ்வாக உங்களை நாங்கள் அழை அழைக்கிறோம்.
ඝාතනයෙන් පසුව පුරා වසර එකසිය හැට එකක් උත්තමාචාරයට ප්‍රාප්ත විය යුතුයි. ඒ අනුව තම ආදරණීය.
தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்க கல்வித்துறையை கலைக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றதில் இருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்நிலையில் அமெரிக்க கல்வித்துறையை கலைக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் அமெரிக்கா கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கின்றது. எனவே நாட்டின் செலவினங்களை குறைப்பதற்காகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இவ்விடயம் குறித்து அந்நாட்டு காங்கிரசின் ஒப்புதலை பெறுவது அவசியம் என்றும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானங்களை எதிர்க்கும் ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செய்ததாக வடகொரியா அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து மேற்கொள்ளும் இராணுவ பயிற்சிகளை தொடர்ந்து வடகொரியா இந்த ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. ஏவுகணை சோதனையை வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் நேரில் பார்வையிட்டதாக அந்நாட்டு செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. புதிய ஏவுகணை சோதனை அந்நாட்டு பாதுகாப்பில் மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து மேற்கொண்ட இராணுவ பயிற்சி முகாமின் இறுதி நாளில் வடகொரியா ஏவுகணை சோதனையை நடத்தியுள்ளது. அமெரிக்கா மற்றும் தென்கொரியா இணைந்து பதினோரு நாட்கள் வரை கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டன. இது அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு நடந்த முதல் கூட்டு இராணுவ பயிற்சி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பதினெட்டாவது I P L தொடர் நாளை கோலாகலமாக ஆரம்பமாக உள்ளது. மொத்தம் பத்து அணிகள் இந்த தொடரில் பங்கேற்க உள்ளன. முதல் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் நடப்பு சாம்பியன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி பிரம்மாண்ட விழாவுடன் ஆரம்பமாகிறது. இதில் பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷல், நடிகை திஷா பதானி, இந்திய ரெப் இசை பின்னணி பாடகரான கரண் அவுஜ்லா ஆகியோரின் இசை நிகழ்ச்சி மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளதாக விழாக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விழாவில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவர் ஜெய்ஷா உள்ளிட்ட உயர்மட்ட அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். இதனிடையே I P L வரலாற்றில் முதன்முறையாக நடப்பு ஆண்டு போட்டி நடைபெறும் கொல்கத்தா, ஹைதராபாத், சென்னை, விசாகப்பட்டினம், அகமதாபாத், கவுகாத்தி, மும்பை, லக்னோ, பெங்களூர், சண்டிகர், ஜெய்ப்பூர், டெல்லி, தர்மசாலா ஆகிய பதிமூன்று இடங்களில் ஆரம்ப விழாவை நடத்த திட்டமிட்டுள்ளது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.